பிரச்சனை இல்ல ஆனா நம்ம தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கை சரியான வாழ்க்கையா இருக்கணும் ஆமா ஆமா அதனாலதான் நான் காதலிக்க ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்க ஒருத்தர்னு ரெண்டு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கணும் அது என்ன காதலிக்கிற ஒரு கல்யாணம் பண்ற ஒரு ஆளு காதலிக்கிறது எப்படி ஒரு ஆறு வருஷம் ஒரு வருஷம் காதலிப்போமா ஆமா அவ்வளவுதான் அதுலயே எல்லாத்தையும் பேசிடுவான் எல்லாத்தையும் பழகிடுவான் எல்லா வேலையும் முடிச்சிருவான் அப்புறம் கல்யாணம் பண்ண பிறகு அது நொட்டை இது நொட்டை குறை சொல்லிட்டு சண்டைதான் வரும் இது எதுக்கு அப்புறம் ஆறு மூணு மாசத்துல டைவர்ஸ் வச்சு இது எதுக்கு அவனை காதலிக்க மட்டும் வச்சுக்கிட்டு இவனை கல்யாணம் பண்ணிக்கணும் அவன் ரீசார்ஜ் இவன் வீட்டு வாடகை முடிச்சுட்டு போயிட்டு சண்டையும் வராது குடும்பத்துல டைவர்ஸும் ஆகாது

அஞ்சுக்கு ரெண்டு பழுது ஏல ஏழா குவோமாப்பா பர வரல அப்ப பர ஏழு நாள் ஓஹோ ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஹ ரெஸ்ட்லாம் போயிட்டு இருக்கு சரி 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 சின்ன சின்ன அப்பறம் நாளே என் காதலி அவlerin நான் எடுத்து ஓடவா தன்னிக்கும் இந்த கண்ணி தந்தனுக்காம நீலையப்ப வந்து தரப்போ நீ உன்னை அப்பனா பத்ததுக்கு என் ஆத்தா பத்து நாளைக்கு நூறு நாள் வேலைக்கு போயிருதல அங்கேயும் போயிருதியாப்பா உனக்கு எப்படி பதறிய நீயும் அதைத்தான் சிறைக்கிற அது எப்படி பொம்பளை மட்டும் போய் நூறு நாள் வேலையில சிறைக்கிற ஆம்பளை போய் என்ன இருவத்தி நாலு மணி நேரமா சிறக்கிறீங்க நீங்களும் அதே ஒரே குடுங்குத எல்லாத்துக்கும் ஒரே குடுங்குத அதனாலதான் உங்க மொகரட்டேசங்கால கூட வைக்கல தூக்கியாச்சு நாங்கெல்லாம் காட்டுக்கு போறோம்ல காட்டுல போய் எப்படி தெரியுமா அளாடணும் குழுங்க அடி